இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு கர்த்தர் என் பாதுகாவலர். வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நாலு ஐந்து. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். இஸ்ரவேலர் அப்படின்னா யூதர்களும் புறஜாதியினரும் என்று அர்த்தம். புறஜாதியர்னா நம்ம தான். அப்போ நம்மை காக்கிற தேவன் ஒருபோதும் தூங்குவதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. அவர் எப்பொழுதும் விழித்திருந்து பாருங்க நம் நம்மை காத்து வருகிறார். நாம் ஓய்வு எடுக்கும்போது தான் தேவன் நம்மை விழித்திருந்து பாதுகாக்கிறார். நம்ம விழித்திருக்கும் பொழுது அவர் நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஐந்து ஆறில் நம்ம பார்க்க முடியும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். பயங்கரமான இருளுக்கு பயப்பட வேண்டான்னு சொல்லுகிறாரு. அன்னைக்கு சில பேர் பாருங்களேன், இருளில் நடந்து போகிறதுக்கே பயப்படுவாங்க இல்லையா? அப்படி ஒரு பட்ட ஒரு பயம் இருக்கும் அவங்க இருதயத்தில். ஏன்னா பாருங்க, தேவன் சொல்லுகிறார், நீ பயப்பட வேணான்னு சொல்லுகிறார். ஏன்னா அவர் நம்ம பக்கம் இருக்கிறாராம். அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்ம எந்த இருள் சூழ்ந்திருக்கிற நேரத்திலையும் அவர் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அவர் நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை கண்மணி போல காக்கிற தேவனாய் நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இருளை கண்டா பயமாக இருக்கா? இல்லாட்டி ஏதோ உங்கள் வாழ்க்கையில் பயமுறுத்துகிற ஒரு காரியமாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கா? தூக்கத்தில் பயமுறுத்துகிற கனவுகள் வந்து கொண்டு இருக்குதா? எதுவாக இருந்தாலும் சரி, தேவனுடைய வாக்கு தத்தம் சொல்லுது பாருங்க, அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உன்னை காக்கிறார், உன் வலது பாரிசத்தில் இருந்து கொண்டு உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று வாக்குரைக்கிறார். அப்போது அந்த வாக்கு தத்தங்கள் இருதயத்தில் வைத்து நம்ம விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு விடுதலை நம்ம பார்க்க முடியும். பாருங்க, பிசாசுடைய பெரிதான ஆயுதமே உங்களை அறியாமையில் வைத்திருப்பது தான். அதாவது என்னன்னா, பிசாசின் மிகப்பெரிய தாக்குதல் என்னன்னா, உங்களை தேவனுடைய வார்த்தையை கேட்க விட மாட்டான். உங்களை தேவனுடைய வார்த்தையை கேட்க விட்டா என்ன ஆகிடும்? நம்மளுக்கு தெரியும், தேவன் தான் நம்மளை பாதுகாக்கிறவர், அவர் நம்மை வழி நடத்துகிறவர், அவர் கண்மணி போல் நம்மை காக்கிறவர். இந்த அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாய் இருக்கிறவர் என்று சொல்லுகிறது. நீ எதுக்கும் பயப்பட வேணாம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாறும் கொள்ள நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீ பயப்படவே வேண்டாம். நான் உன் கூட தான் இருக்கிறேன், உன் வலது பக்கத்தில் நிழலாய் இருக்கிறேன் என்ற வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. ஆனால் இந்த வார்த்தையெல்லாம் கே நம்ம கேட்டிருப்போம். ஆனாலும் அதை விசுவாசிக்காம என்ன பண்ணுறது, பயத்துக்கு இடம் கொடுக்கிறது. பாருங்க, எப்படி ஒரு வார்த்தை விதைக்கப்பட்ட வார்த்தை நல்ல நிலத்துல விழுந்துச்சுன்னா அது என்ன பண்ணுமா? கனி கொடுக்கும் இல்லையா? ஆனால் அது எங்கனாவது முள் பகுதியில், கட் கற்பாறை மேலே, இல்லை க கல்லுகள் மேலே விழுந்தால் அது என்ன ஆகுது? அந்த வேர் உள்ளே போகாமல் என்ன ஆகுது? அழிந்து போகிறது நம்ம பார்க்குறோம். முள் மேலே விழுந்துச்சுன்னா என்ன, நெருக்கி போட்டு அது அழிந்து போகிறதை பார்க்கிறோம். இப்படி தான் பிசாசு வார்த்தைகளை நெருக்கி போட்டு கொண்டு இருக்கிறான். அதனால தான் பயம் வருது. அதனால தான் ராத்திரி தூங்குறப்ப தப்பான கனவுகள் வருது, தூக்கம் வரமாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா வார்த்தை இருதயத்தில் இல்லாதது தான். அப்போ இன்றைக்கு தீர்மானம் எடுங்க, கண்டிப்பாக தேவனுடைய வார்த்தை என் இருதயத்தில் இருக்குது, நான் அதை விசுவாசிக்கிறேன், தேவனுடைய வார்த்தையை நான் ஆழமாக கேட்பேன் என்று ஒரு தீர்மானம் எடுங்க. நான் ரொம்ப கவனமாக தேவனுடைய வார்த்தையை கேட்பேன், நான் இரவில் நான் ஒரு குழந்தையை போல தூங்குவேன் என்று விசுவாசிங்க. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தாறுலேருந்து முப்பத்தொம்போது வசனம் சொல்லுகிறது பாருங்க. எலியா கர்மேல் மலையில் அவர் ஜெபிக்கிற பொழுது பாருங்க, தேவன் வானத்திலிருந்து நெருப்பை இறக்குகிறார் இல்லையா? அந்த நேரத்தில் தே எலியா என்ன பண்ணுறாரு? தேவன் மேலே விசுவாசம் வைத்து சொல்லுகிறார். ஏன்னா அவருக்கு தெரியும், நம்முடைய தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் விழித்து கொண்டு இருக்கிறார், அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை, அவர் ஜீவனுள்ள தேவன் என்று விசுவாசத்தோட அவர் பாருங்க ஜெபிக்கிறார். பாகாலின் தீர்க்கதரிசிகளாம் சத்தமாக கத்துறாங்க. ஆனால் அவ அவங்களுடைய தேவன் என்ன பண்ணுது? தூங்கி கொண்டு இருக்குது இல்லையா? ஆனால் நம்முடைய தேவன் ஒரு போதும் தூங்குவது இல்லை என்று வாக்கு இருக்கிறது, வாக்கு தத்தம் இருக்குது இல்லையா? அவர் தம்முடைய மக்களை காத்து கொள்ளுகிறார். அவருடைய வல்லமையில் நம்ம செயல்பட வேண்டும். சங்கீதம் பதினாறு எட்டு, கர்த்தரை கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவருடைய வார்த்தை சொல்லுகிறதுனா, அவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது அவர் நம்ம வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நம்ம எந்த சூழ்நிலையிலும் நம்ம அசைக்கப்படுவதில்லை. அப்போ நம்ம தான் நமக்கு முன்பாக அவர் வார்த்தையை நம்ம வைக்க வேண்டும், நம்ம விசுவாசிக்க வேண்டும். சூழ்நிலை வரும் பொழுது வார்த்தையை வைத்து எதிர்கொள்ள வேண்டும். சில பேர் இந்த பிசாசு பில்லி சூன்ய கட்டுகளில் ரொம்ப விசுவாசம் வைப்பாங்க பாருங்கள். அதுக்கு அதை அதை பிசாசு அறிந்து கொண்டு என்ன பண்ணுவான், அதை வைத்தே பயம் புத்திட்டு இருப்பான். ஆனால் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் வசனம் சொல்லுகிறது. உனக்கு நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதனால் விசுவாசமாய் இருப்போம். அவர் நம்ம பக்கத்தில் வலது பார்சத்தில் நம்மளுக்கு இருக்கிறார். அதனால் நம்ம அசைக்கப்படுவதில்லை. அவர் ஒரு நாளும் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவர் ஜீவனுள்ள தேவன், நம்மை கண்மணி போல காத்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை காக்கிற தேவன். அவர் நமது வலது பாரசத்தில் இருந்து நமக்கு நிழலாய் இருக்கிறார். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலவேளையில் நாங்கள் தியானித்தது போல் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களை காக்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா எந்த சூழ்நிலையில் நீர் எங்களை கைவிடுவது இல்லை ஆண்டவரே. அப்பா இரவு இரவில் பயங்கரமான சூழ்நிலையில் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. உங்கள் வார்த்தை சொல்லி இருக்குது ஆண்டவரே, நீங்கள் எங்கள் வலது பாரசத்தில் இருக்கிறீங்க ஆண்டவரே. பிசாசானவனே, நாங்கள் கேட்ட வார்த்தையை ஆண்டவரே அப்பா நெருக்கி அதை வேறில்லாமல் ஆக்குறது தான் அவனுடைய வேலைகள் ஆண்டவரே. அவன் திட்டத்தை எல்லாம் இயேசு நாமத்தினால செயலிழந்து போகட்டும் கர்த்தாவே. அப்பா இந்த வேலையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்த வசனங்கள் எங்கள் இருதயத்தில் ஆழமாய் பதித்து கொண்டு ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில உம்முடைய திட்டத்தை முடித்து உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் பிரயோஜனமான பாத்திரங்களாய் ஆண்டவரே எங்களை வழிநடத்தும்படி இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.